வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த August 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் ரிஷபம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய சாதகமான நேரங்களை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராய்வது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். ரிஷபம் ராசியில் மூன்று சிறப்பான நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. கிருத்திகா நட்சத்திரத்தில் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்கள் ரிஷபம் ராசியின் முதல் பகுதியை ஆளுகின்றன. விதையின் முளைப்பு போல் இந்த நட்சத்திரத்தினர் புதிய தொடக்கங்களில் சிறப்பாக செயல்படுவர். அக்னியின் ஆற்றல் கொண்ட கிருத்திகை நட்சத்திரத்தினருக்கு இந்த மாதம் தீர்மானகரமான முடிவுகள் எடுக்கும் ஏற்ற தருணம் கிடைக்கும். உங்கள் உள்ளார்ந்த தலைமைத்துவ குணங்கள் வெளிப்படும் பொறுப்புள்ள செயல்களால் மதிப்பு அதிகரிக்கும். மேலும் உங்கள் முயற்சிகள் வெற்றியை நோக்கி நகரும். ரோகிணி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் ரிஷபம் ராசியில் அமைந்துள்ளதால் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இயற்கையான செழுமை வழங்கப்பட்டுள்ளது. சூரிய உதயம் போன்று உங்கள் ஆளுமை இந்த மாதம் மிகுந்த ஈர்ப்புடன் விளங்கும். சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உணர்வுகளின் ஆழமும் கலைத்திறன் மூலம் திறனின் வெளிப்பாடும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் இனிமையான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் உங்கள் ஆளுமை மற்றவர்களை ஈர்க்கும். மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் முதல் 2 பாதங்கள் ரிஷபம் ராசியின் இறுதிப் பகுதியில் அமைந்துள்ளன. நெல்லின் முதிர்ச்சி போல் படிப்படியான வளர்ச்சியில் நம்பிக்கை கொண்ட இந்த நட்சத்திரத்தினருக்கு ஆராய்ச்சி மற்றும் அறிவு பணிகளில் புதிய முயற்சிக்கு தகுந்த நேரம் அமையும். செவ்வாய் வர்க்கத்தின் ஆற்றலால் தைரியமான முடிவுகள் எடுக்கும் வலிமை பெறுவீர்கள். மேலும் உங்கள் முயற்சிகள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் கிரக நிலைகளை ஆராய்வோம். August 2025 மாதத்தில் ரிஷபம் ராசியினருக்கான கிரக அமைப்புகள் சிறப்பான வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றன. சூரிய பகவான் மாதத்தின் முதல் 16 நாட்கள் 3ஆம் வீட்டிலும் பின்னர் 4ஆம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறார். இதனால் தொடர்பாடல் திறன்கள் மற்றும் வீட்டு விஷயங்களில் தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலம் அமையும். ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் சிம்ம ராசியில் சூரிய பகவான் உங்கள் 4ஆம் வீட்டில் பிரகாசிப்பதால் குடும்ப தலைமையில் சிறந்த நிலை கிடைக்கும்.
புதன் பகவான் மாதம் முழுவதும் மூன்றாம் வீட்டில் இருந்து ஆகஸ்ட் முதல் 10 நாட்கள் வக்ர நிலையில் செயல்படுகிறார். இந்த வக்ர காலத்தில் தொடர்பாடல் மறுபரிசீலனை காலம் அமைகிறது. பழைய திட்டங்களை மீண்டும் ஆராய்ந்து மேம்படுத்த நல்ல காலம் கிடைக்கும். சுக்ர பகவான் இந்த மாதத்தின் முதல் 20 நாட்கள் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்று பின்னர் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இரண்டாம் வீட்டு நிலையில் செல்வ வளர்ச்சிக்கும் மூன்றாம் வீட்டு நிலையில் சகோதர உறவுகளுக்கும் அருமையான காலம் அமையும். ஆகஸ்ட் 21ஆம் தேதி முதல் சுக்ர பகவானின் புதிய பணி சாதனை நேரத்தை வழங்குகிறது. குரு பகவான் மாதம் முழுவதும் இரண்டாம் வீட்டில் நிலையாக இருந்து குடும்பம் மற்றும் செல்வத்தில் நன்மை தெரியும் நிலையை உருவாக்குகிறார். பாரம்பரிய ஞானம் மற்றும் நவீன அணுகுமுறைகளின் சிறப்பான கலவையால் வாய்ப்புகள் கிடைக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் 11ஆம் வீட்டில் இருந்து நீண்டகால நன்மைகளை உறுதிப்படுத்துகிறார். இந்த வக்ரநிலை உங்களுக்கு பொறுமையான அணுகுமுறையின் முக்கியத்துவத்தை உணர்த்தும். நண்பர்களின் ஆதரவும் வருமானத்தில் மேம்பாட்டின் அறிகுறியும் தெரியும். ராகு பகவான் வக்ர நிலையில் 10ஆம் வீட்டில் நிலை பெற்று தொழில் வாழ்க்கையில் புதுமையான அணுகுமுறைகளை அறிமுகப்படுத்துகிறார். கேது பகவான் 4ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்து வீட்டு விஷயங்களில் ஆன்மீக பார்வையை வளர்க்கிறார். செவ்வாய் பகவான் 5ஆம் வீட்டில் மாதம் முழுவதும் நிலையாக இருந்து படைப்பாற்றல், கல்வி மற்றும் குழந்தைகளுடனான உறவில் வளர்ச்சியின் திசையை வழங்குகிறார். இந்த கிரக அமைப்பின் அடிப்படையில் உங்கள் தொழில் வாழ்க்கையில் பல அம்சங்கள் வெளிப்படுகின்றன. ராகு பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் தொழில்முறை அடையாளத்தில் ஆழமடைந்த மாற்றங்கள் உருவாகும். பழைய முறைகள் மீண்டும் பரிசீலிக்கப்பட புதிய தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலை அமையும். பணியிடத்தில் புதுமையான யோசனைகள் பாராட்டு பெறும். புதன் பகவான் மூன்றாம் வீட்டில் தனது நிலையை பராமரிக்கையில் தொழில்முறை உரையாடலில் சிறப்பு கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் முதல் 10 நாட்கள் வக்ர நிலையில் இருப்பதால் பழைய தொடர்புகள் மீண்டும் செயல்படும் வாய்ப்பு உண்டு. அதனுடன் முக்கிய ஆவணங்களை மீளாய்வு செய்ய ஏற்ற காலம் அமைகிறது. சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் இருந்து நான்காம் வீட்டிற்கு சஞ்சரிக்கும் போது பணியிடத்தில் தலைமை பொறுப்புகள் நிலைபெறும். ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்குப் பிறகு நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நீண்டகால நன்மைகளை தரும். சனி பகவான் 11ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் குழுப்பணிகளில் நீங்கள் வலிமையான பங்களிப்பை வழங்குவீர்கள்.
வயதில் மூத்தோர் மற்றும் அனுபவசாலிகளின் ஆலோசனைகள் உங்கள் முயற்சிக்கு வழிகாட்டியாகும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் தொடர்ந்திருப்பதால் வேலை தொடர்பான பிரதேசங்களில், குறிப்பாக கலை, நுண்ணறிவு, எழுத்து, கல்வி மற்றும் ஊடகத் துறைகளில் உங்கள் திறன்கள் முன்னேற்றம் பெறும். இந்த மாதம் இத்தகைய துறைகளில் உங்கள் பங்களிப்புகள் அதிக கவனத்தையும் மதிப்பையும் பெறும். மொத்தத்தில் தொழில் வாழ்க்கையில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. புதிய திட்டங்களை ஆரம்பிப்பதை விட ஏற்கனவே செயல்பட்டு வரும் திட்டங்களை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துவது உகந்தது. கிரகங்களின் ஆதரவு நீண்டகால வெற்றிக்கு உறுதியான அடித்தளத்தை அமைக்கிறது. இதன் மூலம் பொருளாதார சூழ்நிலைகள் மற்றும் உடல் நலத்தின் பல அம்சங்கள் வெளிப்படுகின்றன. குரு பகவான் மற்றும் சுக்ர பகவானின் இரண்டாம் வீட்டு செல்வாக்கு இந்த மாதத்தை நிதி ரீதியாக மிக உகந்த காலமாக்குகிறது. குரு பகவான் தன பாவத்தில் நிலையாக நிற்பதால் அடிப்படை வருமானம் நிலையான முறையில் வளரும். பாரம்பரிய முதலீட்டு முறைகள் மற்றும் நீண்டகால சேமிப்பு திட்டங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். குருவின் ஆசிர்வாதத்தால் புத்திசாலித்தனமான நிதி முடிவுகள் எடுக்கும் ஆற்றல் பெருகும். சுக்ர பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் ஆடம்பர பொருட்கள் மற்றும் அழகு சாதனப் பொருட்களில் செலவு செய்ய விருப்பம் உண்டாகும். இவை வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் முதலீடுகளாக அமையும். ஆகஸ்ட் 21 முதல் சுக்ர பகவான் மூன்றாம் வீட்டிற்கு நகர்வதால் குறுகிய கால முதலீடுகளில் கவனம் செலுத்தலாம். சனி பகவான் லாப பாவத்தில் வக்ர நிலையில் இருப்பதால் வருமானத்தில் தாமதம் ஏற்பட்டாலும் நிலையான வருமான ஓட்டம் கிடைக்கும். பழைய முதலீடுகளை மீண்டும் மதிப்பாய்வு செய்யும் நேரம் வந்துள்ளது. நீண்டகால நோக்கில் சிந்திப்பவர்களுக்கு இது தகுந்த வாய்ப்பாக அமையும். குரு பகவான் மற்றும் சுக்ர பகவானின் இரண்டாம் வீட்டு சம்பந்தம் குடும்ப நிதிநிலையில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். பெற்றோரிடம் இருந்து நிதி ஆதரவு கிடைக்கலாம். குடும்பத்தின் பொருளாதார நலனுக்காக எடுக்கும் முடிவுகள் எதிர்காலத்தில் நல்ல பலன் தரும். ரிஷபம் ராசியினருக்கு இந்த மாதம் உடல் நலத்தில் சமச்சீர் நிலை கிடைக்கும். கேது பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் மன அமைதி மற்றும் உணர்ச்சி ஸ்திரத்தன்மையில் கூடுதல் கவனம் தேவைப்படும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் நிலை பெற்று உடலில் ஆற்றல் அதிகரிப்பை கொண்டு வருகிறார். விளையாட்டு, உடற்பயிற்சி மற்றும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு ஏற்ற காலம் கிடைக்கும். புதன் வக்ர காலத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதத்தின் முதல் 10 நாட்களில் நரம்பு மண்டலம் சம்பந்தமான சிறிய பிரச்சினைகளில் கவனம் செலுத்துங்கள். பூமி தொடர்பு தியானம் மற்றும் ஸ்திர ஆசனங்கள் பூமி தத்துவ ராசியின் இயற்கையான சமநிலையை பராமரிக்க உதவும். தினசரி நடைப்பயிற்சி மற்றும் இயற்கையான உணவு முறை பின்பற்றுவது நன்மை பயக்கும்.
இந்த மாதம் ரிஷபம் ராசியினருக்கு கிரக அமைப்புகள் வளர்ச்சியின் திசையில் வழிகாட்டுகின்றன. நட்சத்திர ஆற்றல், கிரக நிலைகள், தொழில் வாய்ப்புகள் மற்றும் நிதிநிலை ஆகிய அனைத்தும் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு தயார்படுத்தும் காலமாக அமைந்துள்ளது. ரிஷபம் ராசியினருக்கு இந்த மாதம் உறவுகளில் விளக்கின் ஒளி போல் புதிய தெளிவு கிடைக்கும். சுக்ர பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் இரண்டாம் வீட்டிலும் பின்னர் மூன்றாம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் உங்கள் திருமண உறவில் ஆழமான புரிந்துணர்வு வளரும். ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரை குடும்ப மதிப்புகள் மற்றும் பொருளாதார நிலையில் ஒருமித்த கருத்துக்கள் உருவாகும். 21ஆம் தேதி முதல் உணர்வுகளை நுட்பமாக பகிரும் திறன் அதிகரிக்கும். கேது பகவான் நான்காம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் குடும்ப பாரம்பரியங்களை மதிக்கும் அணுகுமுறை வலுப்படும். நீண்டகால உறவுகளில் ஆன்மீக நெருக்கம் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே பரஸ்பர மரியாதை மற்றும் ஆதரவு பெருகும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் நிலையான நிலையில் இருப்பதால் பிள்ளைகளுடனான உறவில் புதிய ஆற்றல் கிடைக்கும். அவர்களின் கல்வி மற்றும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் உங்கள் ஆதரவு அதிகரிக்கும். விளையாட்டு மற்றும் கலைச் செயல்களில் பிள்ளைகளை ஊக்குவிக்க உகந்த நேரம் கிடைக்கும். சனி பகவான் 11ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் நீண்டகால நண்பர்களுடனான உறவுகள் மீண்டும் புத்துயிர் பெறும். பழைய தொடர்புகளை புதுப்பிக்கவும் அர்த்தமுள்ள உரையாடல்களில் ஈடுபடவும் வாய்ப்பு கிடைக்கும். நட்சத்திரத்தின் ஒளி போல் உங்கள் நிஜமான நண்பர்கள் தெளிவாக தெரிவர். புதன் பகவான் மூன்றாம் வீட்டில் நிலையான இருப்பை பராமரிப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடன் மிக உகந்த தொடர்பாடல் அமையும். வக்ர காலத்தில், அதாவது ஆகஸ்ட் முதல் 10 நாட்களில் முந்தைய தவறான புரிந்துணர்வுகளை தீர்க்கும் வாய்ப்பு வரும். உண்மையான பேச்சின் மூலம் உறவுகளில் இனிமை பெருகும். உறவுகளின் அடித்தளத்தில் அமையும் குடும்ப வாழ்க்கை மற்றும் இல்லற நிர்வாகம் பற்றிய இந்த மாத விளக்கம் ரிஷபம் ராசியினருக்கு மிக முக்கியமானது. சூரிய பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் மூன்றாம் வீட்டிலும் பின்னர் நான்காம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் வீட்டு ஒழுங்குமுறைகளில் உங்கள் தலைமை பாத்திரம் வலுப்படும். ஆகஸ்ட் 17 முதல் வீட்டின் அமைதி மற்றும் ஆனந்தத்திற்கு நீங்கள் முக்கியமான காரணமாக விளங்குவீர்கள். கேது பகவான் நான்காம் வீட்டில் வக்ர நிலையில் நிலை பெற்று வீட்டு விஷயங்களில் ஆன்மீக பார்வையை கொண்டு வர உதவுகிறார். பாரம்பரிய முறைகளை நவீன வாழ்க்கையில் ஒருங்கிணைக்கும் ஞானம் கிடைக்கும். வீட்டில் தெய்வீக அமைதி நிலவும். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் நிலையான நிலையில் இருப்பதால் பெற்றோர் மற்றும் முதியவர்களுடனான உறவில் அருமையான நன்மை ஏற்படும். அவர்களின் ஆசிர்வாதம் மற்றும் வழிகாட்டுதலை பெற இது மிகவும் உகந்த நேரமாக அமையும்.
குடும்ப மரபுகள் மற்றும் மதிப்புகளை அடுத்த தலைமுறைக்கு மாற்றும் பொறுப்பை ஏற்கும். சுக்ர பகவான் ஆகஸ்ட் 21 முதல் மூன்றாம் வீட்டிற்கு நகர்வதால் சகோதர சகோதரிகளுடனான உறவில் புதிய இனிமை வருகிறது. குடும்ப விழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதன் பகவான் மூன்றாம் வீட்டு நிலையில் இருப்பதால் வீட்டின் சுகாதாரம் மற்றும் சுத்தமான சூழல் பராமரிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். வாஸ்து சார்ந்த மேம்பாடுகள் செய்ய இது நல்ல நேரம். வீட்டின் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஏற்கனவே பார்த்தபடி குரு மற்றும் சுக்ர பகவான்களின் இரண்டாம் வீட்டு தாக்கம் குடும்ப நிதியில் நிலையான வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிறது. குடும்ப உறுப்பினர்களின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதில் திட்டமிட்ட அணுகுமுறை தேவை. சேமிப்பு மற்றும் முதலீட்டு விஷயங்களில் குடும்பத்தோடு ஆலோசித்து முடிவு எடுப்பது நல்லது. குடும்ப வளர்ச்சியின் தொடர்ச்சியாக கடந்த பகுப்பாய்வின் அடிப்படையில் நீண்டகால இலக்குகளை நோக்கி நகரும் எளிமையான ஆனால் எண்ணக்கரையுள்ள மூலோபாய பயணத்தை மெதுவாகவும் ஆழமாகவும் ஆராயலாம். தொழில் சார்ந்த முன்னேற்றங்களுக்காக பழைய முறைகளை மீண்டும் சிந்தித்து புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் நவீன பார்வைகளை ஏற்றுக்கொள்ள இது ஒரு நல்ல சுழற்சி. கடந்த கால திட்டங்களை மதிப்பீடு செய்து பயன்படுத்தத்தக்கவரை மீண்டும் வடிவமைக்கும் நேரம். தொடர்பாடல் மற்றும் முடிவு எடுக்கும் செயல்களில் மெதுவாக நடந்து வணிக திசைகளில் திட்டமிட்டு முன்னேறுவது வழியாகும். கல்வி மற்றும் திறன்களை நுண்மையாக வளர்த்துக் கொள்ளும் காலத்திற்குள் நாம் நுழைந்திருக்கிறோம். தொழில்நுட்ப பயிற்சி, மொழி கற்றல் அல்லது கலைத்திறன்களை மேம்படுத்தும் முயற்சிகள் இந்த நேரத்தில் நல்ல பயன்கள் தரும். தனிப்பட்ட ஆர்வம் மற்றும் ஆழமான புரிதலுடன் திறன்களை வளர்த்துக் கொள்ள நல்ல சூழ்நிலை உருவாகும். நிதி சார்ந்த நீண்டகால கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான கணங்களை இப்போது நெருங்குகிறோம். ஓய்வூதிய திட்டங்கள், காப்பீடு விவரங்கள் மற்றும் சொத்து முதலீடுகளுக்கான மேலாண்மை சீரான கவனத்திற்கு வரும். இந்த தருணத்தில் பொறுமை என்பது மிக முக்கியமான உறுதி. சிந்தித்து செயல்படினால் பயனுள்ள நடைமுறைகள் எடுக்க முடியும். மீண்டும் அர்த்தமுள்ளதாக தோன்றும் தொழில்முறை உறவுகள் நம்மை மறுபரிசீலனை செய்ய தூண்டும். பழைய தொடர்புகளை புதுப்பித்து கூட்டு முயற்சிகளுக்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்த இது ஒரு அரிய நேரம். நெட்வொர்க்கிங் நிகழ்வுகள் மற்றும் புதிய ஒத்துழைப்புகளை ஆராய சூழ்நிலையை நன்கு பயன்படுத்தலாம். உடல் நலம், மன அமைதி மற்றும் ஆன்மீக மேம்பாட்டுக்காக இந்த மாதம் ஒரு புதிய ஆரம்பமாக அமையும். தினசரி நடைமுறை போன்ற யோகா, தியானம் மற்றும் இயற்கை சார்ந்த செயல்பாடுகள் உங்களை மனதளவில் வலுப்படுத்தும். ஒவ்வொரு நாளையும் ஆழமாகவும் நன்கு கட்டமைக்கப்பட்டு வாழும் ஒரு பயணமாக மாற்றுங்கள்.
இந்த அடித்தளத்துடன் ஆன்மீக வளர்ச்சியின் பாதையை மெதுவாக முன்னோக்கி நகர்த்தலாம். கடந்த பகுப்பாய்வில் விளக்கப்பட்ட நிலைகளை அடிப்படையாக கொண்டு இந்த மாதத்தில் உங்கள் உள்ளார்ந்த பயணத்தில் ஆழமான சிந்தனைகள் பிறக்க ஆரம்பிக்கும். தியானம், மந்திர ஜபம் மற்றும் ஆன்மீக நூல்களை படிப்பதில் ஈடுபாடும் மன அமைதியும் பெரும் முக்கியத்துவம் பெறுகின்றன. தினசரி வழிபாட்டு முறைகளை ஒழுங்குபடுத்தி வீட்டு சூழலில் தெய்வீக தன்மை உருவாக்க இது ஒரு சிறந்த தருணம். மூத்தவர்களிடம் இருந்து பெறும் வாழ்க்கை அனுபவங்களும் ஆன்மீக கதைகளும் உங்களுக்கு தேவையான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடும். இந்த காலம் பாரம்பரியத்தின் ஆழம் மற்றும் குடும்ப மரபுகளை புரிந்து கொள்ள ஒரு அரிய வாய்ப்பு அளிக்கிறது. பிறர் நலனுக்காக உழைப்பதில் புதிய ஆர்வம் தோன்றும். சில நேரங்களில் தொண்டு செயலில் ஈடுபடுவது உங்கள் ஆன்மீக பக்கவாட்டை வலுப்படுத்தும். மனதிற்கு அமைதி தரும் செயல்களில் இணைந்து சமூகத்துடன் உறவை ஆழப்படுத்தலாம். இப்போது உங்கள் ராசியின் தன்மைக்கு ஏற்ப பூமி சார்ந்த பயிற்சிகள், ஸ்திர ஆசனங்கள், பூமி தொடர்பு தியானம் நல்ல பலன் தரும். இவை உங்கள் மனநிலைக்கு நிலைத்த தன்மையை பரிசளிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள், குறிப்பாக சுக்கிர பகவானுக்காக உங்கள் ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்க உதவும். பச்சை மற்றும் வெள்ளை நிற ஆடைகள் அணிவதும் கிரக அனுகூலத்துக்கு ஏற்றதாக அமையும். விரதங்கள் மற்றும் சிறப்பான சாதனைகள் மன தெளிவை மேம்படுத்தும். இயற்கை உணவுகளின் மூலம் உடல் நலம் மட்டுமல்ல, மன அமைதியும் பெரும் வளர்ச்சி பெறும். தியான குழுக்களில் பங்கேற்பது அல்லது புனித நூல்களை ஆழமாக படிப்பது உங்கள் ஆன்மீக வளர்ச்சியில் உறுதுணையாக அமையும். சிறப்பு நாட்களில் செய்யப்படும் ஆன்மீக பயிற்சிகள் உங்களை ஆழ்ந்த மாற்றத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும். ரிஷபம் ராசியினருக்கு இந்த தருணம் உறவுகள், குடும்பம், மூலோபாய திட்டமிடல் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் அமைதி மற்றும் நன்மைகளை வழங்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைச் சூழலில் கிரக அனுகூலத்தால் முன்னேற்றத்தின் தெளிவான அறிகுறிகள் வெளிப்படும். இந்த மாதத்தின் பண்புகள் ரிஷபம் ராசியினருக்கான சமூக வாழ்க்கையில் புதிய ஒளியையும் அனுபவங்களையும் உருவாக்குகின்றன. மழையில் நனைந்த நிலம் புதிதாய் மலர்வது போல் உங்கள் அந்தஸ்தும் அங்கீகாரமும் நன்கு வேரூன்றி வளரத் தொடங்கும். தொழில்முறை அணுகுமுறைகள் கடந்த நாட்களில் ஏற்பட்ட மாற்றங்களை ஒளிபரப்பும் நிலையில் இருக்கின்றன. பழைய பார்வைகள் மீண்டும் பரிசீலிக்கப்படும். பொருள் சார்ந்த ஆசைகள் மெல்ல மாறி உங்களை உண்மையான சாதனைகள் நோக்கி அழைத்துச் செல்லும். நண்பர்கள், சமூக வலையமைப்புகள் மற்றும் கடந்த கால உறவுகள் இப்போது புதிய அர்த்தம் பெறுகின்றன.
அவைகளின் வழியே நீண்டகால பொறுப்புகள் தெளிவாக பளிச்சென்று தெரியவரும். உங்கள் முன்னேற்றத்தில் மறக்க முடியாத பங்களிப்புகள் ஏற்படும். புதிய தொழில்முறை உறவுகள் உருவாகும் இந்த சூழலில் உங்கள் அறிவும் அனுபவமும் பிறரின் வழிகாட்டலாக பார்க்கப்படும். சொற்பொழிவுகள், கலந்துரையாடல்கள் மற்றும் ஒத்துழைப்புகள் உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாயில்களாக இருக்கும். சமூக சேவையை நோக்கி மெதுவாக மனம் செலுத்தும் ஒரு பருவம் இது. கல்வி சார்ந்த உதவிகள், இளைஞர் நலனுக்கான செயல்கள் மற்றும் கலைத்துறையில் உங்கள் பங்களிப்பு சமுதாய மேம்பாட்டில் முக்கிய இடம் பெற்றுவிடும். பாரம்பரிய மதிப்புகள் நவீன பார்வைகளுடன் இணைந்து உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதையையும் சமூக அடையாளத்தையும் தரும். குடும்பச் சூழ்நிலையிலிருந்து மெல்ல உருவெடுத்து இந்த போக்கு சமூக ஒத்துழைப்பை பெறும் அளவுக்கு விரிவடைந்து வருகிறது. தலைமை பாத்திரங்கள் இப்போது உங்களை நோக்கி அழைக்கின்றன. தொழில், சமூகம் அல்லது கலாச்சார நிகழ்ச்சிகளில் நீங்கள் எடுத்துச் செல்லும் பொறுப்புகள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக அமையும். தேன் போல் இனிமையோடு உங்கள் செயல்கள் பரவலாக வரவேற்கப்படும். முன்னர் பார்த்தபடி சமூக அங்கீகாரத்துடன் உடல்நல மேம்பாட்டையும் கவனிக்க வேண்டிய பருவம் இது. மேலும் மூலோபாய முடிவுகள் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்து செல்லும். மாத இறுதியில் புதன் பகவான் நிகழ்த்தும் இடமாற்றம் கல்வி மற்றும் படைப்பு சார்ந்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. உங்கள் பழமையான எண்ணங்கள் இப்போது நடைமுறை முடிவுகளாக புதிய பக்கங்களை திறக்கத் தொடங்கும். தொடர்பாடல்களில் எண்ணத்திற்கும் சொல்லுக்கும் இடையில் நுட்பமான யோசனைகள் வெளிப்படும். ஆகஸ்ட் 21ஆம் தேதியை மையமாக கொண்டு சுக்ர பகவான் நிகழ்த்தும் ஊடகத்துறையில் மற்றும் உறவுகளில் வெளிப்படையான உணர்வுகள் உருவாகும். கலைத்திறன்கள், அன்பின் வெளிப்பாடுகள் மற்றும் அழகிய கருத்துகள் புதிய சந்ததியுடன் இணையும். மனதின் மென்மையும் வாழ்க்கையின் இனிமையும் ஒன்றாக பாய்ந்து செல்லும். நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் மெல்லிய கவனத்தை செலுத்த வேண்டும். உள்ளார்ந்த அமைதி வேர்கொண்டு விளங்க யோகா, தியானம் மற்றும் பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் உங்களை வெளிப்புற அலைச்சல்களில் இருந்து பாதுகாக்கும். பூமியுடன் இணைந்த நிதானமான ஆசனங்கள் உங்கள் மெய்யியல் சக்தியை உறுதிப்படுத்தும். இந்த மாதத்திலேயே ஆன்மீக சாதனைகள் மேலான சிந்தனைகளுக்கேற்ப செல்வாக்கு பெறும்.
ஒவ்வொரு பசுமை தருணத்திலும் ஓம் நமோ நாராயணாய மந்திரம் உங்கள் பரிபூரணத்தை தொட்டெழும். சந்தன வாசனை போல உங்கள் ஜபங்கள் சுற்றுப்புறத்துக்கு அமைதியையும் ஒளியையும் கொண்டு வரும். வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு உறவுகள் சார்ந்த இனிமைகளை பெறும் சிறந்த வாய்ப்பு இருக்கும். தாமரை மலர்களுடன் வழிபாடு செய்வது சுக்ர கிரகத்தின் சாதக சக்தியை ஊக்குவிக்கும். பசுமை மற்றும் இளஞ்சிவப்பு நிற ஆடைகளில் கிரகங்களின் ஆதரவும் உங்களைச் சூழ்ந்திருக்கும். இயற்கை உணவுகள் உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவுக்கு நல்ல உற்சாகம் தரும். உங்களின் நிதி திட்டங்களில் பொறுமையை கொண்ட அணுகுமுறை மிகவும் பயனளிக்கும். இத்தகைய நேரத்தில் சொத்து முதலீடுகள், காப்பீடு திட்டங்கள் மற்றும் குடும்ப நிதி பாதுகாப்பு குறித்த முடிவுகள் நீண்டகால நன்மையை உருவாக்கும். தெளிவான நிலைமையில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் உறுதியான அடித்தளமாக அமையும். இந்த முழுமையான நோக்கில் இந்த மாதத்தின் சிறப்பு நாட்களைக் காண்போம். ரிஷபம் ராசியினருக்கு இந்த மாதம் சந்திர பகவானின் ஆற்றல் விசேஷ முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்று ஆடி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஆகஸ்ட் 23ஆம் தேதி அன்று ஆவணி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். இந்த மாதத்தின் ஒட்டுமொத்த பார்வையுடன் நமது முடிவுரையை வழங்குவோம். ரிஷபம் ராசியினருக்கு August 2025 மாதம் அனைத்து துறைகளிலும் சமநிலையான வளர்ச்சியை அளிக்கும். இதுவரை பார்த்தபடி நட்சத்திரங்களின் அமைப்பு, கிரகங்களின் நிலை, தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கை, மூலோபாய திட்டமிடலும் ஆன்மீக வளர்ச்சியும், சமூக ஒத்துழைப்பும் தனிப்பட்ட முன்னேற்றமும் அனைத்திலும் நன்மை தரும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. உங்கள் பிறவி ராசியின் நிலையான தன்மையும் கிரகங்களின் சாதக நிலையும் சேர்ந்து இந்த மாதத்தை மிகவும் பயனுள்ளதாக மாற்றுகின்றன. விசேஷமாக தேவர்கள் விரும்பும் சுக்ர பகவானின் இரு வீட்டு சஞ்சாரமும் புதன் பகவானின் வக்ர நிலையும் தெய்வீக அருளுடன் நிலை பெற்றுள்ள குரு பகவானின் இருப்பும் உங்கள் வாழ்க்கையில் ஒத்திசைவான வளர்ச்சியை உறுதிப்படுத்துகின்றன. மேலும் பரம்பொருளின் இயக்கத்தில் செயல்படும் ராகுகேது அச்சின் கர்மிக தாக்கம் உங்களுக்குள் ஆழமான ஆன்மீக விழிப்புணர்வை ஊட்டுகிறது. பரம்பொருளின் பேரருளால் உங்கள் வாழ்வில் சர்வமங்கலம் நிலவட்டும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.